வணக்கம். நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூர் kumbakonam Vikravandi வழியாக சென்னை போகிற N H thirty six N H forty five சியில் ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்கூலை பார்க்குறீங்க. ஒரு செட்டு போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சினிமா செட்டு போட்ட மாதிரி. இதுதான் வந்து கோகிலம்பாள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இதில் வந்து சிபிஎஸ்சி இருக்குது, மெட்ரிகுலேஷனும் இருக்குது. இது வந்து அரியலூர் மாவட்டம் அணைக்கரையில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த ப இந்த பக்கம் வந்து மூணு மாவட்டங்கள் ஷேர் ஆகுது. தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு மழை நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பேருந்துகள்லாம் போய்கிட்டு இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதற்குள்ள ஃபீஸ்லாம் கூட கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். அதனால் நிறைய ஸ்டூடெண்ட்லாம் படிக்கிறாங்க. இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து நம்ம அந்த அணைக்கரை பாலத்தை வந்து தாண்டிட்டோம்னா இந்த ஸ்கூல் இருக்கும். பழைய அணைக்கரை பாலத்தை வந்து சட்டவுன் பண்ணி பண்ணிவிட்டு புதிய பாலத்தில் வந்து எல்லா பேருந்தையும் விட்டுட்டாங்கன்னா இன்னும் இந்த ஸ்கூல் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகும். பழைய டேம் பாலத்தை வந்து அதை வந்து போக்குவரத்துக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும், கனரக வாகனங்கள்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. நன்றி.